என்னம்மா கோயிலுக்கு போனியா? உன் ஃப்ரெண்டு எல்லாம் பார்த்தியா?
எல்லாம் பார்த்தாச்சு சாமி.
நல்லா பார்த்தியா? சரி, என்ன என்ன ஏதாவது சொந்த பந்தம் இதில் பற்றி ஏதாவது பேசுனீங்களா?
நோ, எல்லாம் பேசாமையா இருக்கோம்.
அதான் நான் பேசுறதுக்கு தானே கோயிலுக்கு போகிறது.
உங்களை தான் பேசிகிட்டே இருந்தாங்க போயும்.
பின்ன என்னையும் எல்லாரும் பேசத்தான் செய்வாங்க.
ஆமாம், உங்களை தான் பேசணும், வேறு யாரையும் பேசலை. நீங்கள் ஒவ்வொன்றும் திட்டிகிட்டே இருப்பீங்களா அப்பப்போ.
ஆ, அது சொன்னியா
அதை மட்டும் அவங்க வீட்டில் அவங்க சொல்கிறதுக்கு பேசணும், நம்ம வீட்டில் நடக்கிறத நாம் பேசினேன்.
ம்.
வேறு என்ன,
நான் நல்லா மனசுக்கு பட்டது பேசி போட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
போயிட்டே இருந்தேன்.
ம்.
இப்போ
ஆ
உங்களை கேட்பான்ல அந்த சோமனூர் ஃப்ரெண்டு, அவள் தான் பேசினான்.
ஆ, யார்? ஆ, சோமனூர் ஃப்ரெண்டு சொல்லு. ம். ஆ ஆ, கேட்டு போகிறாங்க.
உங்களை கேட்டா ரொம்ப.
ஆ,
அவங்க வீட்டில் தான் கொஞ்சம் பிரச்சனை.
அந்த பையன் வேலையை விட்டு வந்துட்டானாமா?
அவன் வேலையில் பெங்களூரில் இருந்தான்ல, பெங்களூரில் இருந்து இப்போ வேலையெல்லாம் இப்போ எடுத்துட்டாங்களே நிறையா, இந்த இதில் ஐடியில் இருந்தவங்கள.
ஆமாம் ஆமாம்.
அதில் அவன் வீட்டுக்கு வந்துட்டானாட்டிருக்குது.
சரி,
வந்து அவங்க அப்பா தொழிலையே அதை செய்கிறானாட்டிருக்குது.
என்னத்த செய்கிற?
ஏதோ இந்த கான்ட்ராக்ட் வேலையாட்டிருக்குது, கம்பெனி கான்ட்ராக்ட்
அவங்க அப்பா தான் செஞ்சிட்ருக்காரு. அவர் தான் அது சம்பாதிச்சிருக்காருல, நிறையா சம்பாதிச்சு வச்சுருக்காரு.
அந்த மாதிரி ஏதோ பண்ணிகிட்ருப்பாங்களாட்டிருக்குது.
சரி, அப்புறம் என்ன ஒரு பையன் தானே இருக்க, சம்பாரிச்சு செலவு பண்ணிட்டு இருக்கட்டும் போ.
பில்டிங் கான்ட்ராக்ட். வாடகையெல்லாம் வருது, அதனால் இருக்குது.
அதைத்தான் சொல்கிறேன்.
ஆனால் வீட்டில் வந்து இருந்தாங்க, மருமக மகனெல்லாம் வந்து இருந்தாங்க.
அது எப்படி ஒத்து வரும்? ஒத்து வராத தனி கொடுத்தனும்.
கொஞ்சம் ஒத்து வரலையாம்மா.
சரி, அதான் வீடு இருக்குல்ல, ரெண்டு வீட்டை காலி பண்ணிட்டு எவ்வளோ வீட்டில் இருக்க வேண்டியது.
அப்புறம் இருக்குது, இருந்தாலும் பெற்றவங்க மனசு நோகிற மாதிரி நடக்கிறான் பையன்.
அது நோகத்தான் செய்யும், எல்லாருக்குமே அது இருக்குது.
எப்படின்னா அவங்க சம்பாரித்து வச்சுருக்குறாங்க இல்லைங்களே, இருந்தாலும் இவன் போய் பாடுபடணுமல்ல.
ம் ம். அது பாடுபட மாட்டேன்.
இவன் என்ன பண்ணுறான், அப்பா சம்பாரிச்சிருக்கிறாப்புல இன்னுமே சம்பாரிச்சிட்ருக்காப்புல அப்படின்ட்டு நான் அந்த வேலைக்கு போகிறேன் இந்த வேலைக்கு போகிறேன்னு போகாமல் பகல் கனவு கண்டுட்டுருக்குறான்.
ம் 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 ம். சரி, பகல் கனவோ நைட் கனவோ ஏதோ ஒரு கனவு காட்டிட்டு தான் இருக்கிறேன். அதெல்லாம் இருக்கிறாங்களோ.
அதான் பகல் கனவு கண்டுருக்கான்னா, நான் வந்து சொந்த பந்தமெல்லாம் வந்து எப்படி இருக்காங்க அவங்கெல்லாம் என்னை விட வேலைக்கு போய் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருக்குறான் கஷ்டப்பட்டு.
ம் ம்
நான் ஒரே பையன், எங்கள் அப்பா சம்பாரித்து வச்சுருக்குறாள், அதனால் நான் ஜம்முன்னு வீட்டோடு இருக்கிறேன் அப்படின்ட்டு.
ம். காரணம் உனக்கு தெரியல. மகனுக்கு கொண்டாட்டம், அப்பனுக்கு அம்மாவுக்கு திண்டாட்டம், அவ்வளோதான் இப்போ இருக்கிற.
திண்டாட்டம் தான் அவங்களுக்கு. எப்படி இருக்குது மனசுக்கு வேதனை இருக்குமா இருக்காதா?
ஆமாம், இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் சம்பாரிச்சு வச்சுருக்காரு, நல்லா செலவு பண்ணிட்டு இருக்கு.
சம்பாரித்து வச்சுருக்குறாங்க, இருந்தாலும் மனசுக்குள்ளே பெற்றவங்களுக்கு கஷ்டம் இருக்குமல்ல.
அது இருக்கத்தான் செய்யும்.
பையனுக்கு இவன் என்ன பண்ணுறான்னா கம்முனும் இருக்கிறது இல்லை, இந்த கட்டட வேலைக்கு அங்கேயும் இங்கேயும் போகிறது, இந்த மாதிரி எல்லாம் சமையல் வேலைக்கு போகிறது, கட்டட வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி படித்த பையன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்ததுன்னா கஷ்டமாக இருக்குமல்ல.
ம் ம் ம். அவனுக்கு பொழுது போகணும்னு அவனுக்கு பிடிச்ச வேலையை செய்யட்டுமாம்மா. நீ என்ன இப்படி சொல்கிற?
அவனுக்கு அதுதான் அங்கே போய் அந்த ஆஃபீஸ் வேலையை செய்கிறான்.
ஏதோ வேலை செய்கிறான்ல. ஆ
இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டா சொந்த பந்தமெல்லாம் பசங்கெல்லாம் வர்றாங்க.
ஆ ஆமாம்.
வந்து பார்த்தா இவன் ஒரு மாதிரி இருக்கிறா.
ம்.
அந்த பசங்கெல்லாம் நீட்டாக இருக்கிறாங்க. ஆஃபீஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் நீட்டாக தான் இருப்பாங்க.
சரி. ஆமாம். ஆ.
இந்த பையன் இந்த கட்டட வேலைக்கு போகிறவங்க சமையல் வேலைக்கும் போனால் எப்படி இருப்பா?
ஆ, எப்படி இருப்பேன்? அதுக்கேற்ற மாதிரி பழக்க வழக்கம் தான் வரும். வேறு என்ன வரப்போகுது?
அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கிறா.
சரி, இருந்துட்டு போகிறேன்.
அப்புறம் அதனால் வந்து பையனை பார்த்தா அவன் என்ன பண்ணுறா, போய் போய் ஒரு ஓரம் கட்டி உட்காந்துக்கிறான்.
ம். ஆ. அது இருக்கத்தான் செய்யும். வேலையில் இல்லைன்னா ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். சொந்தத்தை பந்தத்தை பார்த்தா இதெல்லாம் பெருசாக இருக்காதுப்பா.
இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு என்னோட அவ தான் சொல்கிறா. என்ற பையன் இப்படி ஒரு பையனை பெற்று வச்சு அவன் இந்த வேலைக்கும் போக வேண்டியதில்லை, வீட்டோட ஏதோ இருந்துட்டு பார்க்கலாம்.
ம். ம். ம்.
இருந்தாலும் இவன் ஒன்றும் சொன்னபடி கேட்காம நான் போய் சம்பாதிக்கிறேன்ட்டு தினம் இப்படி பண்ணிட்டு வரா. எனக்கும் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. நாலு பேர் கேட்கும்போது எனக்கு கேவலமாக இருக்குது. பையன் படிக்க வச்சு ஒரே பையன்னு தாங்கி தாங்கி படிக்க வச்சேன், ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அழுகுறா.
ம். அழுகிறானா நீ சிரிக்க வைக்க வேண்டியதானே? ஏதோ ஒரு வழியை சொல்லி, வழியை சொல்லி நீ சிரிக்க வையா, ஏதோ ஒரு வழியை சொல்லு.
அதுதான் உங்ககிட்ட பேச வர்றாளாமாப்பா.
நம்ம பேச வரட்டும், நல்லா கறியும் சோறு ஆக்கி போட்டு தின்னு போட்டு பேசிட்டு போட்டு இப்போ என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது.
அது அந்த மாதிரி இப்போ அது அல்லப்பா, இப்போ ஒரு விசேஷங்கும் போது எல்லோரும் சேரும்போது அந்த மாதிரி இருக்குது.
அதெல்லாம் அவனும் புத்தி இருந்தால் பொழைப்பேன். இவன் கவலைப்படுறான். அது இருக்கத்தாம செய்யும். ம்.
எனக்கு கஷ்டமாக இருக்குதெல்லாம் பையனை பார்க்கும்போது.
ம்.
நாலு பேர் நல்லா இருக்கும்போது நம்ம பையனை பார்க்கும்போது அவன் கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுன்னா நாலு பேர் கேவலமாக பேசுவாங்கல்ல அப்படின்னு பேசுகிறா. அதுக்கு தகுந்த மருமகா அவன் அண்டை வைக்கிறதே இல்லையாமா அந்த மாதிரி.
ஆமாம், லவ் மேரேஜ் பண்ணது அது அப்படித்தான் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆமாம், அந்த மாதிரியாமா.
ம்.
அப்புறம் அப்படியே ஒன்றா இருந்தாலும்
அதெல்லாம் ஒன்றால இந்த காலத்தில் இருக்க முடியாதம்மா, இருக்க முடியாது.
ஒன்றும் இருக்க முடியலையாமா, என்ன பண்ணுறது அப்படிங்கிறா.
ம்.
இப்போ படித்து போட்டு பையன் கட்டட வேலைக்கும் சமையல் வேலைக்கும் போயிட்டு இருந்து எப்படி இருக்குது?
நல்லா போகட்டும் மாமா, ஏதோ ஒரு வேலை செய்கிறான்ல, எனக்கு அது சந்தோஷமாக தான் தெரியுது. ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கான்ல, சும்மா போய் மாதமான ரெண்டு வீட்டு வாடகை வாங்கிட்டு வந்து செலவு பண்ணிட்டு இருந்தால் தப்பு இல்லையா?
இருக்குது பெற்றவங்களுக்கு கொஞ்சம் இல்லை தான், இருந்தாலும் பெற்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமல்ல.
ஆ. அதையும் வாங்கிட்டு தான் இருப்பான், வாங்காமல் இருக்க மாட்டான். சொல்கிற சங்கடப்பட்டு சொல்லாமல் இருக்கும், அவ்வளோதான். வேற என்ன சொல்லாமல் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. அதில் ஒன்றும் பண்ண முடியாது. சம்பாரிச்சது நான் அப்புறம் பையன் யார் நல்லா. அது ஒரு பழமொழி இருக்குது, நாயவாரம் சம்பாதிச்சு என்ன நல்லா வாங்கிங்கிறதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது.
நல்ல வாயம் சம்பாரிச்சு நான் நார வாயம் தின்ன கதையாக இருக்குது.
ஆமாம், இப்போ மகன் செலவு பண்ணுறான், அவ்வளோதான். அதனால் வயிற்றை கட்டி வாயை கட்டி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சார். அவர் எப்படி இருக்கார் இப்போ? அதை சொல்லு முதல்ல.
அவர் வேதனையாக தான் இருப்பார்.
அவர் வேலைகள் செய்கிறாரோ? செய்ய முடியாது. இந்த மாதிரி வந்தால் செய்ய முடியாது, பாவம். என்ன அதனால் சிறு சிறு சேர்த்து இப்படி இவ்வளோ முன்னுக்கு கொண்டு வந்தாலும் இந்த மாதிரி பண்ணி போட்டால் பையன் சரி இருக்கட்டும், நம்ம பையன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
வயசாகி போச்சல்ல, அவங்க அப்பாவுக்கும் வயசாகி போச்சு. ம். இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது.
நம்ம பையன் ஒரு நாளைக்கு இப்படி பண்ணுவானோ?
யார் கண்டாங்க இப்போ எந்த பையனையுமே எந்த பிள்ளையும் நம்ப முடியாது.
இல்லை. ஆமாம், திடீர்னு அவன் ஐக்கிக்காரன் போடா வீட்டுக்கு அப்படின்னா வந்துட வேண்டியதை, வேறு என்ன செய்வான்?
எல்லாமே அப்படித்தான் இருக்குது.
அப்போ எல்லாருக்கும் அப்படித்தான்.
ஆமாம், எல்லா பசங்களும் அப்படித்தான் இருக்குது.
ஆமாம், பையன்னா பிள்ளைங்க என்ன.
ஏதோ தப்பி தவறி ஆயிரத்தில் ஒரு பையன் இருப்பாங்க.
ஆ. ஆமாம்.
எல்லா பசங்க அப்படி யாரையுமே நம்ம சொல்ல முடியாது, தெரிஞ்சுதா?
நம்பினோம்ல. ஆ. ஆமாம்.
அதனால் அவங்க அம்மா கஷ்டம். என்னோடய ஃப்ரெண்டு அதைத்தான் சொன்னான், இந்த மாதிரி
ம். சரி, வர சொல்லி வந்திருக்கேன், வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
இந்த மாதிரி பையன் பண்ணுறான்.
கவலைப்படாத, ரொம்ப கவலைப்பட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கெல்லாம் வந்து செத்து போயிடுவேன். அதனால இருக்கிற இருக்க இருக்கு
நானும் அதைத்தான் சொன்னேன், நீ கவலைப்படாமல் எதுக்கு கவலைப்படாமல் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க விட்டுரு.
என்ன?
கல்யாணம் ஆச்சா பசங்களையெல்லாம் விட்டுரு, அவங்க கண்டுக்கவே வேண்டாம், என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க விட்டுரு அப்படின்னு.
ஆமாம், ஆ ஆமாம், நம்ம அதை பற்றியே நினைக்காத. என்ன காசு 10 ரூபா கேட்டால் 5 ரூபாய் சேர்த்து கொடுக்க சொல்லி கம்முன்னு இருக்க சொல்லு. இல்லாட்டி அவனும் கெட்டு போயிடுவானுங்க. நீங்கள் எல்லாம் ஏகப்பட்ட சமாச்சாரம்.
ம். வேண்டாம் சாமி, நான் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.
ம். ம்.